ஹிஸ்புல்லாவோட தலைமை ஹசன் நசரல்லாவையே தொட்டுட்டார்கள் இஸ்ரேல் படைகள் அப்படிங்கிற நியூஸ் தான் காட்டுத்தீ மாதிரி பரவுது. அதுக்கு முன்னாடி இவ்வளவு சீக்கிரம் அவரை நெருங்க முடியுமா அப்படின்னு கேட்டா இஸ்ரேல் நெருங்கிருச்சு அப்படிங்கிறதான் உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, காசால நடந்த யுத்தம் முழுக்க முழுக்க ஒரு பயிற்சியோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நன்கு திட்டமிட்டபடி தான் லெபனானுக்குள்ள ஒவ்வொரு தாக்குதலும் நடத்தப்படுது. உதாரணத்துக்கு முதல் கட்ட தாக்குதல்லே பெரிய அளவு அவர்களோட கட்டமைப்பு சிதறடிக்கப்பட்டுச்சு. அதே நாட்கள்ல முக்கியமான தளபதிகள், ஹிஸ்புல்லா இயக்கத்தோட முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய முக்கியமான தளபதிகள் 3 பேர் பரலோகம் அடைஞ்சார்கள். இதுவே மிகப்பெரிய அதிர்ச்சி தான். இதுக்கடுத்து ஹசன் நசரல்லாவை குறி வச்சே தாக்குதல் நடத்திட்டார்கள். அந்த தாக்குதலும் வெற்றி அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. அப்ப ஹசன் நசரல்லா செத்து போயிட்டாரா அது தெரியல, ஆனா தாக்குதல் வெற்றி. அந்த கட்டடத்துல, பர்டிகுலரான அந்த கட்டடத்துல ஹசன் நசரல்லா இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ஹசன் நசரல்லா தான் உச்சபட்ச அதிகாரம். அங்க பெரும் தலை சரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த இயக்கத்தோட எதிர்காலம் அப்படிங்கிறது வேற ஒரு ஆள் வருவார். இந்த ஒரு ஃபார்மேட்ல போகுமானா சந்தேகம். அப்பேற்பட்ட ஒரு ஹை வேல்யூ டார்கெட்டை எப்படி குறி வைக்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிறதான். அந்த அளவு துல்லியமான தகவல்கள் இருக்கு. அந்த அளவு இவர்கள் கண் பார்வையிலிருந்து சிக்கக்கூடிய இடத்துல தான் ஹிஸ்புல்லாவோட தலைமையே இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தான். குறிப்பா ஈரானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. காரணம், காசாலையும் பெரிய அளவு செதறடிக்க விட்டுருச்சு இஸ்ரேல். அடுத்து இப்ப லெபனானுக்குள்ளேயும் முதல் லெபனான் யுத்தம் ரெண்டாவது லெபனான் யுத்தத்தை காட்டிலும் இப்ப மோசமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஈரானுக்கு கூடுதல் பதட்டம். இப்ப ஹசன் நசரல்லாவே செத்துட்டார் அப்படிங்கிற தகவல், இல்ல இல்ல இருக்கார் அப்படிங்கிற தகவல். அதாவது அந்த கட்டடத்துல ஹசன் நசரல்லா தலைமையில் தான் கூட்டம் நடந்துச்சுங்கிறத இஸ்ரேல் அடிச்சு சொல்லுது. தாக்குதலும் வெற்றி, அந்த கட்டடத்துல சேதாரம் அப்படிங்கிறது கணிசமா இருக்கு. இருக்கிற யாரும் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதா. ஆனா இறுதி நேரத்துல ஹசன் நசரல்லா வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல வந்துட்டு இந்த தாக்குதலுக்கு சற்று முன்னர் அங்கிருந்து கிளம்பி இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா எங்களோட தாக்குதல் அப்படிங்கிறது ஹசன் நசரல்லாவை குறி வச்சுதான் நாங்க பண்ணோம். அந்த இடத்துல ஏகப்பட்ட தளபதிகள் இருக்கார்கள், அவர்கள்லாம் பிரைம் டார்கெட் இல்ல, பிரைம் டார்கெட்டே ஹசன் நசரல்லா தான் இஸ்ரேல் அறிவிக்குது, ரொம்ப தீவிரமாவே அறிவிக்குது. அப்ப அந்த அளவு டேட்டா அவர்கள் கையில இருக்கு. இந்த தாக்குதல் பர்டிகுலரா இவரை குறி வச்சுதான் அப்படின்னு. சரி, இப்ப ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து ஏதாச்சும் செய்தி வெளியிட்டு இருக்கணும். ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து எந்த செய்திகளும் வெளியிடலை. என்னதான் நமக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டி அன்னை அமெரிக்கா என்ன சொல்றாரு அப்படிங்கிறதா, அவர்களோட ஏஜென்சிகள் என்ன மாதிரி தகவல்கள் வெளியிடுறார்கள் அப்படிங்கிறதா. அமெரிக்க ஏஜென்சிகள் வெளியிடுற தகவல் ஹசன் நசரல்லா இந்த தாக்குதல்ல சிக்கலை அப்படிங்கிறதா. ஏறக்குறைய இஸ்ரேலோட விஷயத்த ஒத்துக்கிறார்கள். ஆனா இஸ்ரேல் செத்து போயிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. 90-95% வாய்ப்பு இருக்கு. ஆனா உறுதிப்படுத்துறோமே, நாங்க தான் குறி வச்சுட்டோம்ல, முதல் குறியில மிஸ் ஆனா அடுத்த குறியில சாதிச்சே தீருவோம், இல்ல அடுத்தடுத்த குறிகள்ல சாதிப்போம். இப்ப எங்க பிரைம் டார்கெட்டே லெபனானுக்குள்ள ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா தான் அப்படின்னு வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. இனிமே சிக்கல் 100ன்னா இனி 1000 அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்கும். அதனால அவர்கள் இப்ப பெரிய அளவு ஒரு குதூகல மூட்ல தான் இருக்கார்கள் இஸ்ரேல். அமெரிக்காவை பொறுத்த வரையும் பெரிய அளவு சாலிடான விஷயங்கள் இல்லை, தப்பிச்சிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவர்கள் வழக்கம் போல ஏஜென்சிகளை வச்சு கசிய விட்டார்கள். இப்ப ஹசன் நசரல்லா சிக்கினாலும் சரி, சிக்காம தப்பிச்சிருந்தாலும் சரி, ஆபத்து அப்படிங்கிறது கணிசமா அதிகரிச்சிருக்கு. எப்படி இவ்வளவு திட்டமிடல் பண்ண முடிஞ்சுச்சு அப்படிங்கிறது ஈரானுக்கு இப்ப மிகப்பெரிய அதிர்ச்சி. காரணம், காசாக்குள்ள ஒரு யுத்தம் முழு எஃபர்ட்டை போட்டு நகர்த்துறார்கள்னா அது ஏறக்குறைய ஒரு பயிற்சி மாதிரி எடுத்துக்கிட்டு பின்னாடி திட்டமிடல் பூரா லெபனானுக்குள்ளேயும் ஈரானுக்குள்ளேயும் எப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தணும், போர் யுத்திகளை நடத்தணும், முக்கியமான டார்கெட்டுகளை தூக்கணும் அப்படிங்கிறதா முழுக்க முழுக்க. அதாவது இஸ்ரேலோட ஒரு செயல்பாடே முக்கியமான டார்கெட்டை தட்டி தூக்கிடுறதுதான். இதே ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யாவுக்கு பதிலாக இஸ்ரேல் இருந்தா இந்நேரம் ஜெலன்ஸ்கி மேல போயிருப்பார். இஸ்ரேலை பொறுத்தவரை இந்த ராஜதந்திர ரீதியில கிரீன் ஜோனை தாக்கக்கூடாது, முக்கியமான தலைகளை நேரடியாக தாக்கக்கூடாது, இந்த விவகாரத்தை எல்லாம் கையாளாது, படார்னு தூக்கிடும். இதே ரஷ்யா இஸ்ரேல் இருந்திருந்தா கட்டாயம் ஜெலன்ஸ்கி மேல அனுப்பப்பட்டிருப்பார். அந்த அளவுக்கு வீரியமான ஆட்கள், செய்யக்கூடிய ஆட்கள், ஹை வேல்யூ டார்கெட்டை தான் தொடுவார்கள். இப்ப அதை தொடர அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கார்கள், நம்ம வீக்கா இருக்கோங்கிறத ஈரானுக்கு புரிஞ்சு போச்சு. ஈரானும் இந்த விஷயத்துல சைலண்ட். லெபனானுக்குள்ள பெய்ரூட்ல நடந்த தாக்குதலுக்கு யாருமே வாயை திறக்க மாட்டேறார்கள், சம்பந்தப்பட்ட யாருமே. இஸ்ரேல் வெளிப்படையா படார்னு தாக்குதலை முடிச்ச கையோட, இன்னும் சொல்ல போனா ஐநால பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசுறார், தாக்குதல் தீவிரமாகும்னு பேசுறாரு. அவர் பேசின செகண்ட்ல இந்த தாக்குதல் நடக்குது. இந்த தாக்குதல் முடிஞ்ச செகண்ட்ல இஸ்ரேல் அறிவிக்குது, பிரைம் டார்கெட் ஹசன் நஸ்ரல்லா தான் இறந்திருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. பெரிய திட்டமிடலோட லெபனானுக்குள்ள இஸ்ரேல் நகர்ந்துருச்சு. இனி லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவோட எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறது அடுத்த ஒரு கவுண்டை ஓபன் பண்ணாதான், ஈரான் நேரடி தாக்குதலுக்குள்ள வந்தாதான். அப்படி வந்ததுக்கு அப்புறம் ஈரான்ல உள்ள உச்சபட்ச அதிகாரத்துல உள்ளவர்களோட நிலைமை எப்படி இருக்குங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா அமெரிக்காவும் சேர்ந்து இறங்கும். ஆரம்பிச்சது என்னமோ இந்த சைடு தான், ஆனா அதோட மைலேஜை அனுபவிக்கிறது ஆப்போசிட் சைடு. ஆரம்பிச்சது ஹமாஸ் இயக்கம், மைலேஜை அனுபவிக்கிறது இஸ்ரேல். இப்படி சோலோவா இஸ்ரேல் மைலேஜை அனுபவிக்க அமெரிக்கா விடுமான்னு கேட்டா விடாது. ஈரானை நோக்கி பாஞ்சிரும். ஈரான் தப்பிக்குமா, தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிறலாம் இப்ப லெபனானுக்குள்ள நடக்கிறத வச்சு ஓரளவு யூகிக்கலாம். பயப்பிள்ளைக சிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான். வரும் நாட்கள் இல்ல நேரங்கள் இன்னும் கொடூரமா போக அதிக வாய்ப்பு இருக்கு.